வணக்கம். கிப்ட் நிப்டி ட்ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். ஜூன் 21, 2024 இரவு 8:15 இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இப்போ 23,464ன்னு வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. நேற்றைய கேண்டிலை செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி both trends possible, down trend, up trend. இப்போ இன்னைத்த கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி இப்போ நடக்கிற ப்ரைஸை கம்பேர் பண்ணோம்னா அதே ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது. டவுன் ட்ரெண்டு, அப் ட்ரெண்டு ரெண்டுமே கண்டினியூ ஆகுது. ஓகே, சரி, இதில் ஏதாவது சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,447 தான் இன்றைக்கி லோ. இதை உடச்சிருக்கக்கூடாது. இது என்ன ஆச்சு, உடச்சது. இது உடைச்ச உடனே இது எங்கே போயிருக்கணும்னா 23,277 வரையும் போயிருக்கணும். ஆனால் அதிர்ஷ்டமாக என்ன ஆச்சு, இது 23,426 போய் இங்கே ரீபவுண்ட் ஆயிடுச்சு. இது ஒரு அதிர்ஷ்டம் காளைகளுக்கு. இது உடச்சிருந்தா இங்கே வரையும் போயிருக்கணும், ஆனால் தப்பிச்சிடுச்சு. அதாவது இங்கே உடச்சிருந்தா 23,447 உடச்சிருந்தா இங்கே போயிருக்கணும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக 23,426இல் ரீபவுண்ட் ஆயிடுச்சு. இது ஒரு அதிர்ஷ்டம், ரைட்டு. ஆனாலும் இன்னமும் அபாயம் இருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லெவல்ஸ் பார்ப்போம். 23,467 ட்ரெண்டு சைடர், இதற்கும் கீழே வர்த்தகம் பண்ணால் டவுன் ட்ரெண்டு. 23,447, 23,426 மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு. இப்போ இதுக்கு மேலே ட்ரேட் ஆச்சுன்னா அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 23,493. சரி, இப்போ மேல்நிலையும் பார்த்துட்டோம், கீழ்நிலைகளையும் பார்த்துட்டோம். இதை விட கீழே 23,426 உடைத்தால் என்னன்னு பார்த்தீங்கன்னா 23,277க்கு செல்ல வாய்ப்பு. இப்படி இப்படி வந்துடணும். ஆனால் அதே சமயம் இது 23,426 கிராஸ் பண்ணக்கூடாது. கிராஸ் பண்ணாமல் கீழேயே வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா 23,277 வரை விழ வாய்ப்பு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்க. அப்புறம் ரெண்டாவது மேலே 23,493 கடந்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,580, 23,604 மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதற்கு பிறகு 23,642, 23,647 என்ற திரும்ப ஒரு மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் வரை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.